அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரக்கூடிய மாசி மாதத்துடைய முதல் வளர்பிறை சஷ்டி பிப்ரவரி 15ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. இந்த வளர்பிறை சஷ்டியில முருகப்பெருமானை மனதார வேண்டிட்டு நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை ஒரு 108 முறை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற அனைத்து குறைகளையும் முருகப்பெருமான் நிச்சயம் தீர்த்து வைத்து உங்களுக்கு நடக்க வேண்டிய எல்லா நல்லதையும் எல்லா சகல சௌபாக்கியத்தையும் நிச்சயமாக கொடுத்து அருள் புரிவார். சரிங்க, அதை பத்தின தகவலை தான் நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மாசி மாதம் அப்படின்னாலே அது இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம். அதுவும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான மாதம் தான் இந்த மாசி மாதம். அதனால இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டியில நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான தேவைகளாக இருக்கிறதோ அதை நினைத்து முருகப்பெருமான் கிட்ட நம்ம வழிபாடு செய்யணும். அதனால வீட்டில் முருகப்பெருமானை மனதார வேண்டிட்டு ஒரு நெய் தீபமாவது ஏற்றி வைத்துட்டு முடிந்தால் வெற்றிலை தீபம் முடிந்தால் போடுங்க. ரொம்ப சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். 6 வெற்றிலை வைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லைன்னா 6 வெற்றிலைக்கும் 6 அகல் விளக்கு வைத்து 6 நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, உங்களால் முடிந்தால் ஒரு விளக்கிலையாவது நெய் ஊற்றி வழிபட்டு பாருங்க. இந்த மாதிரி உங்களால முடிந்த எளிய வழிபாட்டை செய்யுங்க. கோவிலுக்கும் சென்று சஷ்டியில முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டு பாருங்க. அங்கேயும் ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. உங்களுக்கு தெரிந்த பாடல்கள், திருப்புகழ்கள், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இந்த மாதிரி வந்து நீங்க பாராயணம் பண்ணுங்க. அன்றைய நாள் முழுக்க முருகனை மனமாற வேண்டிட்டு உங்களுடைய குறைகள் எதுவோ, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை நீங்க கேளுங்க. நிச்சயமாக தொடர்ந்து இதே மாதிரி மாதம் மாதம் வரக்கூடிய வளர்ப்பிறை சஷ்டியில உங்களுக்கு வாழ்க்கையில என்ன குறைகள் இருக்கோ அதை நீங்க கேளுங்க. நிச்சயமாக நீங்க கேட்ட வரத்தை முருகப்பெருமான் நிச்சயம் உங்களுக்கு நடத்தி உங்களுக்கு அற்புதத்தை புரிவார். அதோடு சேர்ந்து நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை 108 முறை சொல்லிட்டு நீங்க உதிரை பூக்களால் அர்ச்சனை செய்தாலும் சரி, இல்லைன்னா வந்து 108 முறை சொன்னாலும் சரி, நீங்கள் இதை வந்து நீங்கள் மனமுருகி முருகப்பெருமானை வேண்டிட்டு முழு நம்பிக்கையோடு சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக. ஒரு வார்த்தையை நீங்கள் முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய குறைகளை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கேட்டுட்டு நிச்சயமாக இதை நம்பிக்கையோடு சொல்லுங்க. முருகப்பெருமான் நிச்சயம் கொடுத்து அருள் புரிவார். அந்த நம்பிக்கை வந்து என்னைக்குமே ஜெயிக்கும். உங்களுடைய குறைகள் அனைத்தும் நீங்கும். அதனால இந்த வளர்ப்பிறை சஷ்டியில எல்லாருமே வந்து முருகப்பெருமானை வழிபடுங்க.